Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். இப்போ மூணு மாங்காவை எடுத்து வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க, ஈரம் இல்லாமல். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. என்னடா இதே கொஞ்சோண்டு இருக்குன்னு பார்க்காதீங்க. பக்கத்தில் என்னோடய குட்டி பாப்பா உட்காந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டா, அதனால கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ நம்ம ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் மூணு ஸ்பூன் வந்து கடுகு போட்டு இதை ட்ரையாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சுட்டு கோல்டன் கலரில் வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாங்காய் மாங்காய் கம்மியாக போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பவுடரை வந்து நம்ம இந்த மாங்காயில் போடலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயிலே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கால் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இதில் வந்து பெருங்காயத்தூள் போடணும், அதை நான் மறந்துட்டேன். அதுக்குனால அதை நான் அப்புறமா வந்து போட்டேன். ஸோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்ச மாங்காவை ஃபுல்லாக இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆறு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாது. இருந்தாலும் இதை நீங்கள் ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் இதை வந்து சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. ஏதாச்சும் பிளாஸ்டிக் பாக்ஸு இல்லை கண்ணாடி பாட்டில், பீங்கான் அந்த மாதிரி இருக்கிறதுல யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், டூ ஹவர்ஸ்லேயே வந்து இந்த ஆயிலெலாம் பாருங்கள் எப்படி எல்லாம் மேலே வந்துருச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து இது ஆயில் பத்தாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஒரு டூ டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே இது எப்படி ஆயில் தனியாக வந்துருச்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.